எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நீங்கள் சொன்னது ஏதாவது நடந்திருக்கிறதா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்கிறாரு, நம்மளையும் கேட்கிறாரு, பொதுவாக பிகேசியும் கேட்கிறாரு. நீங்க சொல்லி ஏதாவது ஒன்று அது நடந்திருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்றோம். பாருங்களேன், ராஜயோகிகள் வந்து ஆர்வத்தின் கோளாறுல ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒன்று ஒன்று சொல்லிட்டாங்க. உலகப்போர் 2, உலகம் அழிஞ்சிரும், உலகம் 2000, பைபிள் சொல்லியிருக்கு, கிறிஸ்தவர்கள் நம்பினாங்க, அதே மாதிரி நம்பாளுங்களும் கொஞ்சம் பேர் நம்பிட்டாங்க, உலகம் அழிஞ்சிரும்னு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டாங்களா? மக்களும் சரி இவங்க சொல்றாங்களே அப்படி நடந்துரும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நடக்கல. இப்போ பொதுவாகவே என்னாச்சுன்னா மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை போயிடுச்சு. இந்த ஆத்மா கேட்குற மாதிரி நீங்க சொன்னது ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இதுல அவருக்கு நான் சொல்ல வேண்டிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பிரேமானந்த நாராயணன் விட்டுருங்க, யூடியூப்ல ராஜயோகம் சொல்லிக் கொடுக்குற எல்லாரையும் விட்டுடுங்க, அதெல்லாம் அவங்கவுங்க கருத்துன்னே வச்சுக்கோங்க. நீங்க பார்க்க வேண்டியது பரமாத்மா வாணியில என்ன சொன்னாரு அப்படின்னு பார்க்கணும். நானாவது யூடியூப் சேனல் பேசும்போது இது என்னோட சொந்த கருத்து, நான் இப்படி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். இது வாணியில பரமாத்மா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றேன். அப்ப எது பரமாத்மா சொல்றாரோ அதை நீங்க ஃபைனலா எடுத்துக்கோங்க. எதை பிரேமானந்த நாராயணன் சொல்றாரோ விளையாட்டா எடுத்துக்கோங்க, ஜோக்கா எடுத்துக்கோங்க. நான் வாணியில ரொம்ப நான் என்னோட வீடியோல வந்து ரொம்ப கிளியரா பரமாத்மா ராஜயோகத்துல சொல்றத ஆணித்தரமா ப்ரெசென்ட் பண்ணி சொல்றேன். அப்படிதான் நான் 2036 விநாசம் ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா வாணியில பரமாத்மா சொல்லியிருக்கா சங்கமம் 100 வருஷம் அப்படின்னு. இந்த ஜட்ஜ்மெண்ட் டே ஆனா அடுத்த நாள் சத்தியுகம் கிடையாது, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம எல்லாருமே 99.99% மக்கள் வந்து சாந்தி தாமத்துக்கு போயிடும், ஆத்மாக்களுடைய வீட்டுக்கு போயிடும். கொசு கூட்டம் மாதிரி பரமாத்மா வந்து நம்மள எல்லாரையும் கூட்டிட்டு போயிடுவார். டெல்லியில மட்டும் ஒரு 10ல இருந்து 20 லட்சம் மக்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 மாசத்துக்கு அப்புறம் தான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறப்பார். அதாவது இந்த லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி, அவரை தான் பிரம்மான்னு சொல்றோம். அவர் வீட்டுக்கு போயிட்டு, அதாவது சாந்தி தாமத்துக்கு போயிட்டு ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் அங்க ஒரு பெரிய பணக்காரர் இருப்பார், அவருக்கு குழந்தைய பிறப்பார். அதுலேருந்து 2-3 வருஷம் கழிஞ்சு தான் ராதி பிறப்பாங்க. அதாவது மம்மான்றவங்க ராதியா பிறப்பாங்க. இவங்க 2 பேரும் வளருவாங்க. அந்த டைம்ல இங்க 10-20 லட்சம் மக்கள் இருக்காங்க. இந்த பூமியை வந்து கிளீன் பண்ணுவாங்க. ஏன்னா சத்தியுகம் ஆகணும் இல்லையா? அப்புறம் ஸ்லோவா சத்தியுகத்துக்கு முதல் நாள்ல வந்து 9 லட்சம் பேர் இருப்பாங்க, 16 கலை அடைஞ்சவங்க. இவங்கெல்லாம் ஒருத்தர் எப்படி ஸ்ரீகிருஷ்ணர் வந்தாரோ அதே மாதிரி எல்லாரும் வந்து வந்து சேருவாங்க. இங்க 10ல இருந்து 20 லட்சம் மக்கள் இருந்தாங்கல்ல, அதாவது இந்த தூய்மைக்காக இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒவ்வொருத்தரா ஒரு ஒரு வேலை முடிச்சோன்னா கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. சாந்திதாமத்துக்கு போயிடுவாங்க, அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் இவங்களுக்கு திருமணம் நடக்கும் பார்த்தீங்களா? அந்த திருமணம் நடக்கிற டைம் தான் சத்தியுகத்தோட முதல் நாள்.
அப்போ இந்த லக்ஷ்மி நாராயணனுக்கு, அதாவது ஸ்ரீகிருஷ்ணருக்கு அவர் கல்யாணம் ஆகும்போது நாராயணன் பேராயிடும். ஓகேவா? லக்ஷ்மி தான், ராதை தான் லக்ஷ்மி ஆகிறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இவங்க 30 வயசுல தான் கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு தான் சத்தியுகத்தோட முதல் நாள். அதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் கலியுகத்தோட கடைசி தான். அப்போ ஜட்ஜ்மெண்ட் டே நம்ம 2036 சொல்றோம்ல, அதுக்கு அடுத்த நாள் சத்தியுகம் கிடையாது. அப்போ யோசிச்சு பாருங்களேன், இங்கேருந்து ஒரு 11 வருஷம் 36க்கே இருக்கு. நம்ம ஏன்னா 2025 வீடியோ போடுறோம், அதுலேருந்து ஒரு 30 வருஷம் ஆகும் சத்தியுகத்துல முதல் நாள் வர்றதுக்கு. ஸோ இவ்வளோ வருஷம் இருக்கு. எதுக்கு கலியுகத்திலேயே நம்ம ஏன் 36ஓட கணக்கில் வச்சிருக்கோம்னா, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், சாந்தி தாமத்தில் போய் ரெஸ்ட் எடுத்துன்னு இருப்போம். ஒரு கணக்கு வழக்கு முடியுது, ட்ராமா முடியுது, அதனால ரொம்ப சந்தோஷமா நம்ம அந்த மாதிரி கணக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ தயவு செய்து நீங்க ஒன்று நீங்களே வாணி படிக்க ஆரம்பிங்க, பரமாத்மா என்ன சொல்றாருன்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. இல்லையா யாராவது ராஜயோகிகள் வந்து உங்ககிட்ட ஏதாவது இந்த மாதிரி புதுசு புதுசாக எங்களோட ஃபைண்டிங்ஸு நாங்கள் அப்படி நினைக்கிறோம் இப்படி நினைக்கிறோம் சொல்றாங்க, தயவுசெய்து கிளியரிட்டி சொல்லுங்க. இது வந்து வாணியில பரமாத்மா சொன்னதா அப்படின்னு கிளியர் கட்டாக கேளுங்க. இல்லை நீங்களா நினைச்சதா, நீங்களா சொல்றீங்களா அப்படின்னு கேட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க, அது நல்லா இருக்கும். ஓகேவா? நான் கன்சிஸ்டண்டாக தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் 9 வருஷமா யூடியூப் ஸ்பேஸில் 9 வருஷம் நம்ம இடையில இடையில மாற்றி மாற்றி 2020 போயிடும், 2025 போயிடும், 2030 போயிடும், மாற்றி மாற்றிலாம் பேசல. 2036 2036 2036 சொல்றதுக்கு காரணம் இது 100 வருஷன்றதுனால தான் சங்கம். ஓகே, இதுக்கு அடுத்தது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது என்னென்னா, இந்த வதன செய்திகள் அப்படின்னு ஒன்று வரும். வதன செய்திகள்னா என்னென்னா, இங்கே இருக்கிற ஆத்மா Meditation ல நினைவுனால டிரான்ஸ்ல தான் இறைவன்கிட்ட 1 to 1 meeting மாதிரி வச்சுப்பாங்க. அவர்கிட்ட அது கேட்டேன் இதை கேட்டேன், அவர் இப்படி சொன்னார் அப்படி சொன்னார் வந்து இங்கே வந்து நம்ம கிட்ட சொல்லுவாங்க. ஓகேவா? பரமாத்மா வாணியில ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு என்னன்னா, டிரான்ஸ்ன்ற பேர்ல இவங்க மாயக்கிட்ட தான் பேசியிருக்காங்க, என்கிட்ட பேசலை அப்படின்றார். ஆக்சுவலி இந்த டிரான்ஸ்ன்றது எங்கே தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கே தெரியும் 1936 to 2017 வரைக்கும் பாபா மீட்டு நடந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த பிரம்மா 1969 அவர் இதாயிட்டார், கர்மாதி இதாயிட்டார். அதுக்கப்புறம் தாதியோட சரீரத்தில் வந்தாங்க. அப்போ இந்த நாள் ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து இது நடக்கும் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, தாதி டிரான்ஸ்ல போவாங்க, பரமாத்மாவோட டேட் வாங்கிப்பாங்க. அந்த டேட் நமக்கு சொல்லிடுவாங்க. அக்டோபரில் தான் சீசன் ஸ்டார்ட் ஆகும், அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். இந்த வருஷம் அக்டோபரில் ஆரம்பிச்சுன்னா அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். இந்த இந்த நாட்களில் வருவேன் அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருப்பார். அன்னைக்கு ஈவினிங் வந்து இவங்களை கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க. ஒரு 7, 7:30 போல் இவங்க வந்து நினைவில் பரமாத்மாவோட டிரான்ஸ்ல போவாங்க. உடனே பரமாத்மா வந்து அவங்க புருவ மத்தியில் வந்து கண்களை திறந்து நமக்கு காட்சியெல்லாம் கொடுத்து பேச ஆரம்பிப்பார். அப்படிதான் இந்த செஷன் சொல்றோம். இது வரைக்கும் அவங்க வந்துட்டு இருந்த காலகட்டத்தில் இந்த டேட்டுக்கும் பரமாத்மா வந்ததும் வந்துட்டே தான் இருந்தார். அதில் சொல்லிட்டாங்க தப்பா வந்துச்சு அப்படின்னு நடக்கவே இல்லை.
இதுல எங்க சொதப்பிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைசியில இந்த தாதிக்கு சுத்தமா உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லை இல்லைன்னா அவங்களால வந்து உட்கார முடியல, யோகாவே பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது பாபா வர முடியாதுல்ல. ஆனா அந்த வருஷம் டேட்லாம் கொடுத்துருந்தார், டேட் நான் வருவேன் அப்படின்னு டேட் கொடுத்துருந்தாரு. இவங்க உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கிறதுனால பரமாத்மா வந்த போது கூட இப்போ தாதி சைத்தில் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், தாதி உடம்பு சரியில்லை, அதனால இருமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இருமிக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். உடனே பரமாத்மா சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இந்த வாத்தியம் சரியில்லை அப்படின்றார். அப்படியே 2-3 அடி சொன்னாரு, டக்குன்னு கிளம்பி போயிட்டார். ஏன்னா இது என்ன, இது யூஸ் ஆகலை, இதை வச்சு இன்னைக்கு கிளாஸ் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறாரு. அவர் கிளம்பி போயிட்டார், பாதியில் விட்டுட்டு போயிட்டார். புரியுதுங்களா? அப்போ அந்த டைம்ல இந்த மீட் நடக்குமா நடக்காத பயங்கர மில்லியன் டாலர் கேள்வி இருக்கும்போது நிறைய ஆத்மாக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிறைய ஆத்மாக்கள்னா இந்த மாதிரி ஆர்வத்து கோளாறுல இருக்கவங்க, நான் டிரான்ஸ் போனேன், அங்கே பரமாத்மா பார்த்தேன், அடுத்த வாட்டி நான் கண்டிப்பாக வரேன், கிளாஸ் நடக்கும்னு சொன்னாரு அப்படின்னு வந்து வாட்ஸ்அப் மெசேஜாக வரும் நமக்கு. அடுத்த மீட்டுக்கு நம்ம ரெடியாக இருப்போம், ஓகே வந்து சொல்லிட்டாங்களே. அடுத்த மீட்டும் நடக்காது. ஏன் தாதி உடம்பு சரியில்லை, அதனால பாபா வரல. அப்போ இவர் சொன்னது கதை. இன்னைக்கும் சொல்றாங்க வதன செய்திகள் அடிக்கடி அடிக்கடி சொல்றாங்க. போனோம், வதனத்துல போனோம், அப்படி போனோம், மம்மாவை பார்த்தோம், அவங்கள பார்த்தோம். பாருங்களேன், மம்மான்றவங்க அட்வான்ஸ்டு பர்த் எடுத்து நடிச்சிட்டு இருக்காங்க பூமியில. புரியுதுங்களா? இவங்க நினைச்ச மாதிரி மம்மா வந்து அங்கேயும் இருப்பாங்க இங்கேயும் டபுள் ஆக்ஷன்லாம் கொடுத்துன்னு இருக்க மாட்டாங்க. ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மினிமம் காமன் சென்ஸ் தான். அப்போ இந்த வதன செய்திகள் அப்படின்னு வர்றது வந்து உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கா, எடுத்துக்கோங்க. ரொம்ப லாஜிக்கலா சிந்திக்கிறவரா கண்டுக்காம விட்டுட்டு போயிட்டுங்க, அவ்வளவுதான். சரியா? ஸோ நீங்க சொன்னது நடந்திருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதான் பதில். நீங்களே வாணி எடுத்து படிங்க, அதில் பரமாத்மா என்ன சொல்றாரோ அதை எடுத்துக்கோங்க. எங்களை மாதிரி ஆத்மாக்கள் ஏதாவது சொல்றாங்கன்னா, நானாவது ரொம்ப கிளியரா இது என்னோட சொந்த கருத்துன்னு சொல்றேன். அடுத்தவங்க அது கூட சொல்றது இல்லை, அவங்க கருத்து மாதிரியே இறைவன் சொன்ன மாதிரியே சொல்லிட்டு போயிடுவாங்க. இறைவனே வானிலே சொன்ன மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் நான் ஜவாப்தாரி எடுத்துக்க முடியாது. அடுத்தவங்க சொல்றதுக்கெல்லாம் நான் சொல்றது மட்டும்தான் ஜவாப்தாரி. சில தினங்களுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி சென்னையில் வந்து க்ளவுட் பர்ஸ்ட் ஏற்படும், செப்டம்பர் 24லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்லாம் சொன்னேன். நம்ம வீடியோ போடும்போது செப்டம்பர் 29 இருக்கும். அப்போ நடக்கல. இதை நான் ஏன் சொன்னேன், யூடியூப்ல அது ஒரு வீடியோ போயின்னு இருக்கு. அவர் வந்து வேதிக் கணிதத்தை வந்து கணிச்சிருக்காரு, அதுபடி அப்படி நடக்கும் இப்படி. அவர் சொன்னது வந்து செப்டம்பர் 24 ஸ்டார்ட் ஆகும், டிசம்பர் கூட இது நடந்துரும்னு சொன்னார். ஸோ நம்ம வந்து ஒரு 5 நாளில் ஒரு முடிவுக்கு வர முடியாது, ஓகே நடக்கலை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஆனால் மழை பெய்யுது, 24க்கு அப்புறம் மழைனா கண்டிப்பாக மழை பெய்யுது. எங்கேயாவது தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது, அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் க்ளவுட் பர்ஸ்ட்ன்ற விஷயம் நடந்திருக்கானா நடக்கல, அது நடக்கும். இது வந்து மனிதர்களுடைய ப்ரெடிக்ஷன், ஓகேவா? இது இறைவனோட ப்ரெடிக்ஷன் கிடையாது, இறைவன் சொன்னது கிடையாது, அடுத்தவங்க சொன்னதை நான் சொல்றேன். அதே மாதிரி வேற ஒரு ப்ரெடிக்ஷன், சில ப்ரெடிக்ஷன் நான் சொல்றேன் பாருங்க. இதெல்லாம் நான் சொல்லலை, வேற ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை அப்படியே உங்களுக்கு சொல்றேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கன் யூஎஸ்ஏ இருக்குல்ல, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கான்றது 50 மாநிலங்கள் சேர்ந்தது, விரைவில் அது உடஞ்சி தனி நாடாக போயிடும் அப்படின்றாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது அமெரிக்காவில் அப்படின்றாங்க. இப்போ அப்படி உடையல, உடையவே உடையாதுன்றது தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் உடையும்னு இவங்க சொல்கிறாங்க. அப்புறம் பீகாரில் எலெக்ஷன் வருது, வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் வருது, இந்த ரெண்டு எலெக்ஷனுமே பிஜேபி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே. அப்புறம் நிதிஷ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் பீகாரோட முதல்வராக இருக்கார், அவர் ஜெயிக்கவே மாட்டார் அப்படின்றாங்க. அது மாதிரி டெல்லியில் சிஎம்மாக இருக்காங்க, ஒரு லேடி தான் இருக்காங்க. அந்த அம்மா வந்து 5 வருஷத்தை பூர்த்தி செய்ய மாட்டாங்க. அவங்க பாதியிலே ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு இடையில வந்து உடல்நிலை காரணம் இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் சொல்லி ஆட்சியில இறங்கிடுவாங்க அப்படின்லாம். இந்த மாதிரி புது புது இந்த ப்ரெடிக்ஷன்லாம் தனி மனிதர்கள் சொல்றது, வெளியில இருக்கவங்க சொல்றது, அதை நான் படித்தேன், அதை அப்படி உங்கள்கிட்ட சொல்கிறேன். உடனே இது பாபா வாணியில சொன்னார், பாபாக்கு தான் வேலையா, நான் பீகாரில் யார் ஜெயிக்கிறா, வெஸ்ட் பெங்கால், இது பரமாத்மாவோட வேலை கிடையாது. சரியா? ஸோ என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, தயவு செய்து நீங்களே வாணி எடுத்து படிங்க. ஏன்னா உங்களுக்கு எழுத படிக்க தெரியும், எடுத்து படிச்சு பாருங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால். இப்போ ஃபோர்ஸ் பண்ணி ராஜயோகா யாருக்கும் தலையிலும் கட்டுறது விருப்பம் இல்லை. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது கிடைக்கணும்னா 63 ஜென்மம் பக்தி பண்ணியிருக்கவங்களுக்கு தான் கிடைக்குது. இதுவும் நான் சொல்லலை, இது பரமாத்மா சொன்னது. ஓகேவா? அதனால தான் நீங்கள் வெளியிலேருந்து கேலரியிலேருந்து ஸ்டேடியத்துலேருந்து பார்வையாளராக இருந்து கேள்வி கேட்டுன்னு இருக்கீங்க. இல்லைன்னா உள்ளுக்குள்ளே வந்து நீங்களே படித்து தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. ஓகேவா? ஸோ நான் இது கிளாரிட்டி இது கொடுக்க விருப்பப்படுறேன். ஸோ நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னா நான் கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, அப்படி நடக்கும் இப்படி நடக்கணும் அப்படின்னு யூகிச்சு சொல்கிறதுக்கெல்லாம் நான் கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் சொன்னது அவர் சொன்னதுன்னு சொல்லுவேன். என்னோட மனசில் இருக்க கருத்தை வந்து நான் எனக்கு இப்படி தோணுதுன்னு நான் சொல்லுவேன். இந்த கிளாரிட்டி வரைக்கும் நான் கொடுப்பேன். அதே மாதிரி அடுத்தவங்க ப்ரெடிக்ட் பண்ணதும் நான் படித்ததுன்னா நான் இப்படி படிச்சிருக்கேன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஓகேவா? ஸோ நான் கிளாரிட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, ஒரு சின்ன தகவல். இத்தனை வருஷமா என்னென்னா எனக்கு வந்து பணத்தினால தான் ஏமாற்றம் நிறைய நடந்திருக்கு, நிறைய இழந்திருக்கேன் நான். 60 லட்ச ரூபா வரைக்கும் இழந்திருக்கேன். இப்போ மீண்டும் பணம் சம்பாதிக்கணும்னு ஆர்வத்தில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கேன்னா, இந்த டைம் என்ன ஒரு விரயம் ஆகுதுன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்கார், ஒரு நல்ல மனுஷன். நீங்கள் நான் திரும்பி நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு, இவர் வந்து சாஃப்ட்வேர்லாம் பண்ணி கொடுப்பார், நீங்கள் இவர்கிட்ட உதவி கேட்டுக்கங்க அப்படின்றாரு. அப்போ எங்கிட்ட ஃபர்ஸ்ட் ஒரு டிஸ்க்ளைமர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்குள்ள பண தகராறுன்னு எது வந்தாலும் என்கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னேன் அந்த மாதிரிலாம் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு. இந்த கேட்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இன்வெர்டர்லாம் சப்ளை பண்ணுறவங்க, உங்களுக்கு தெரியும் இன்வெர்டரில் வந்து பேட்ரிஸ் இருக்கும். அந்த பேட்ரிஸ் வந்து நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி டிஸ்டில் வாட்டர் போட்டு நீங்கள் ரீஃபில் பண்ணணும். அப்படி ஒன்று இருக்குது, கான்செப்ட் இருக்குது. இது வந்து இவர் டேட் ஞாபகம் வச்சுக்க மாட்டார். அதனால நான் இவரும் ஞாபகம் வச்சுக்க மாட்டாரா, கஸ்டமரும் விட்டுருவாரா, அந்த பேட்டரி வந்து ட்ரெயின் ஆகிடுமா, அவங்க புது பேட்டரி வாங்குற மாதிரி நிலமா கஸ்டமருக்கு வந்துடும். ஸோ இதை சரிப்படுத்தணும், கரெக்டாக ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் உங்களால் பண்ணித்தர முடியுமான்னு கேட்டார். எவ்வளோ ரேட் ஆகும்னாரு. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி சாஃப்ட்வேர் பண்ணது இல்லைன்னால நானே ஒரு டம்மி டேட்டாலாம் வச்சு ரெடி பண்ணி ஒரு அமௌண்ட் எல்லாம் ரெடி பண்ணி நான் வந்து சரிங்க இது பண்ண முடியும். அவரோட டேட்டாவே தரல. அப்புறம் நான் இந்த டம்மி டேட்டா வச்சு ஒரு ரிப்போர்ட்டை போட்டு வாட்ஸ்அப்பில் அவருக்கு மெசேஜ் கொடுக்குற மாதிரி நான் கொடுத்தேன். இதுக்கு ஒரு 2500 ரூபா ஆகுங்க அப்படின்னு. எப்போ நான் அமௌண்ட்டு சொன்னனோ உடனே அவர் சொன்னார், இது வந்து என் பையன் தான் முடிவு பண்ணணும், நீங்கள் என் பையன்கிட்ட பேசி பாருங்க, இதான் ஒரு நம்பருன்னு கொடுத்தாரு.
பையனுக்கு ஃபோன் பண்ணால் எடுக்கல, வாட்ஸ்அப் கொடுத்தா அதுக்கு ரிப்ளை பண்ணலை. அப்புறம் 2-3 நாள் கழிச்சு இவருக்கே ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன். நான் உங்கள் பையன்கிட்ட பேச ட்ரை பண்ண அவர் எடுக்கல, ஃபோன் நம்பர் கொடுத்தேன், ஐ மீன் வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுத்தேன், அவர் அதுக்கும் ரிப்ளை பண்ணலை அப்படின்னு. இப்போ நான் கொடுத்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு இவர் ரிப்ளை பண்ணல. அப்போ என்னாச்சுன்னா, இந்த அப்ளிகேஷன் இப்போ ரெடி பண்ணியிருக்கோம், ஆனால் வாங்கிக்கவும் இல்லை, பைசா வரவும் இல்லை. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து அந்த சாஃப்ட்வேரை பண்ணி பார்த்தோம், ஓகே இது ஒர்க் ஆகுது, ரொம்ப சந்தோஷம். வேறு யாருக்காவது இது தேவைப்பட்டால் நம்ம பண்ணி தரலாம். இப்போ நான் நிறைய அப்ளிகேஷன் பண்ணுறேங்க, ஸ்கூல் சாஃப்ட்வேர் அது இது நிறைய பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது கம்ப்யூட்டரில் ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர் பண்ணணும் அப்படின்லாம் ஐடியா இருந்ததுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.